பெருமத்தூர் கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளை கழக நிர்வாகிகளே, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை நிர்வாகிகளே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, ஒன்றிய செயலாளர் மதியழகன் அவர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. கடுமையான வெயில், இந்த கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே திரண்டு நின்று மணிக்கணக்கிலே காத்திருந்து இந்த எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய அனைத்து தோழர்களுக்கும் தோழமை கட்சி நிர்வாகிகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தேசிய அளவில் வகுத்துள்ள தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். rahul gandhi அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். modi ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். நாட்டை மீட்டு பெற வேண்டும். ஜனநாயகத்தை பாதுகாத்திட வேண்டும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். பெருமத்தூர் மக்களின் சின்னம் பூரண கும்ப வரவேற்பு நல்கிய தாய்மார்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி.